தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். நான் பைசன் படம் நான் பார்க்கலங்க, முதல்ல சொல்லிக்கிறேன், பைசன் படம் நான் பார்க்கல. ஆனால் அந்த பைசன் படத்தை பற்றி சில கருத்துக்களை நான் பதிவிட்டிருந்தேன். அதாவது அது என்ன மாதிரி ஒரு அரசியல் சர்ச்சைகளை உருவாக்குது, அதன் விளைவுகள் அரசியல் களத்தில் எப்படி இருக்குங்கிறத வச்சு அந்த படத்தோட நோக்கமும் அந்த படத்தை எடுத்த மாரி செல்வராஜ் அவர்களோட நோக்கமும் அவரை சுற்றி இருக்கிற ஒரு பவர் சென்டரோட நோக்கம் எல்லாத்தையும் ரொம்ப ஆப்வியஸாக நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. அதனால தான் அந்த கருத்தை நம்ம பதிவு பண்ணோம். நான் படம் பார்க்கல, ஆனால் அந்த படத்துலேருந்து ஒரு சீனை நான் பார்த்தேன். அதாவது அந்த காரில் போயிட்டு இருக்கும்போது அமீர் அவர்கள் வந்து ஒரு ஒரு டைலாக் சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னைய புகழ்ந்து பேசுகிறதுக்கும் க்ளோரிஃபை பண்ணுறதுக்கும் நீ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி உன்னை வந்து இந்த பட்டியலேருந்து வெளியேற்றுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அவனை நம்பாத அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சுருக்காரு. அந்த இடத்துல தான் நமக்கு அந்த பொலிட்டிக்கல் இன்டென்ஷன் புரிஞ்சு அந்த படத்தில். முதல்ல மாரி செல்வராஜ் அவர்கள், பாரஞ்சித் அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து உண்மையிலேயே சொல்லணும்னா ஒரு படைப்பாளிங்கிற அடிப்படையில், ஏன்னா நானும் தென் மாவட்டத்தில் வளர்ந்தவன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலில் வளர்ந்தவன், படித்தது கோயில்பட்டி. என் கூட படித்தவங்கெல்லாம் கயத்தாறு, கங்கை கொண்டான், சங்கர் நகர், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், தூத்துக்குடி, இந்த ஏரியாவிலேருந்து பசங்க ஃபுல்லாக எங்கள் காலேஜில் நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜ் கோவில்பட்டி ஹைவேல, நேஷ்னல் ஹைவேல இருக்கும். கோவில்பட்டிக்கு கொஞ்சம் முன்னாடி நாலாட்டின் புதூர்னு ஒரு ஊரில், அங்கே தான் நான் வந்து பொறியியல் படித்தேன், எல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அப்போது அங்கே படிக்கும்போது இந்த நம்ம அந்த தென் மாவட்டத்தில் இங்கே இருந்தால் பசங்க எல்லாருமே வருவாங்க. ஆனால் ஒரு வித்தியாசமும் இருக்காது உங்களுக்கு. அந்த ஒரு பொறியியல் படிக்கும்போது, ஒரு டெக்னாலஜி படிக்கும்போது, ஒரு விஞ்ஞானத்தை நோக்கி நம்ம போகும்போது, ஒரு ப படிப்பில் இன்வால்வ் ஆகி இருக்கும்போது முழுக்க முழுக்க எங்களோட கவனம் வந்து என்சிசிலலாம் இருந்தோம். அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே உங்களுக்கு படிப்பு தான் முக்கியமாக இருந்துச்சே தவிர, நாங்கள் ஹா நான் ஹாஸ்டலாக தங்கியிருந்தேன். ஹாஸ்டலில் தங்கி இருக்கும்போது எங்களுக்குள்ளே எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது, இந்த சிந்தனையே வராது, இப்படி ஒரு சிந்தனையே இருக்காது. அப்போ எனக்குள்ள ஒரு ஒரு யோசனை வந்துச்சு, இப்போ வந்து இந்த அளவுக்கு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து படங்களில் காமிக்கிறாங்கல்ல, படங்களில் உண்மையிலேயே இந்த காயத்தை உணர்றதுக்கு தான் அவங்க ஒரு ஒரு படைப்பாளி வந்து அவன் வந்து அவன் வாழ்க்கையில் உணர்ந்து வந்த வழிகளை தான் அந்த படத்தில் காமிக்கிறாங்க. இதெல்லாமே ரொம்ப பாராட்டுக்குரியதான். அந்த பிரச்சனைக்கான காரணத்தை நீங்கள் சொல்கிறீங்களே தவிர அந்த பிரச்சனைக்கான விடையை வந்து நீங்கள் ஒரு பட ஒரு திரைப்படத்தில் அந்த பிரச்சனைக்கான விடை என்ன, இதை வந்து இணக்க இணக்கமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் யாருமே வந்து ஒரு உங்களை சென்சார் போர்டு தடுக்குதா, இல்லை உங்களோட அரசாங்கம், உங்களை சுற்றி இருக்கிற அரசாங்கம் தடுக்குதா, எது உங்களுக்கு இதை இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு, அந்த காயத்தை சுட்டி காட்ட முடிகிற உங்களால் இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வழி சொல்யூஷனையே சொல்ல முடியல. இப்போ பாரஞ்சித் அவர்கள்லாம் பேசும்போது கூட சொல்கிறாரு, இதுக்கான பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறோம். அந்த பதிலை வந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீ வந்து கேஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுத்து யா வந்து காமிச்சாதான் இந்த நேரத்தில் கேட்பாங்க, நிறைய சாதிகள் இருக்கே, எப்படி வந்து நீங்கள் வந்து அதை குரூப் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், ஏ அதுதான் நோக்கமே.
மக்களை ஒன்றிணைக்கிறது தான் நோக்கமே. நீ தனித்தனி இவ்வளவு இந்த சின்ன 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 கூறுகளாக நாங்கள் இவரு இதுக்குள்ளே உள்பிரிவு அப்படின்னு இருக்கிறவன் மொத்தமாக அந்த எவ்வளோ பேருன்னு கணக்கு எடுத்துட்டான் அப்படின்னா அவன் வருவான் சேர்ந்துக்கிறதுக்கு, அவனோட உரிமையை பெறுறதுக்கு. இந்த இடத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடஒதுக்கீடை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இன்னொரு இன்னொரு கேள்வி நான் மாரி செல்வராஜ் அவர்கள்ட்டையும் பாரஞ்சித் அவர்கள்ட்டையும் வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இடஒதுக்கீட்டில் படித்து போகிறாங்கல்ல, உண்மையிலே நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ன அந்த ப படத்தோட கிரக்ஸ் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு பட்டியலில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதுக்குண்டான உரிமைகள்லாம் கிடைக்கிது, அது அது முக்கியம், அது இருந்தால் தான் படித்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறத ஒரு கருத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க, உங்கள் சமூக இளைஞர்களுக்கு எடுத்து வைக்கிறீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு உண்டான ஒரு எலிவேஷன், சோஷியல் எலிவேஷன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு பெரிய பவர் சென்டருக்கு பக்கத்தில் இருக்கீங்க, அப்போ நம்மளாலே சாதிக்க முடியுங்கிற ஒரு ஒரு துணிச்சலை வந்து நிறைய பேருக்கு உங்கள் சமூகத்தில் கிராமத்தில் இருக்க. ஏன்னா என் கூட படித்த பசங்களாம் எனக்கு தெரியும், நாங்கள் வந்து ஒன்றா இருந்து, அதாவது எனக்கு கூட தமிழ் மீடியம் படித்த பசங்க வருவாங்க, அவ்வளோ டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கும். ஆனால் வந்து நம்ம புக்கில் இருந்து அந்த அந்த விஷயங்களை கிராஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களால முடியாது. நான் மெட்ரிகுலேஷனில் படித்தேன், எனக்கு அந்த இங்கிலீஷை புரிஞ்சிக்கிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்கும். நாங்கள் வந்து ஹாஸ்டலில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்லாம் நாங்கள் எப்படி படிப்போம் அப்படின்னா, என் ரூமில் செமஸ்டருக்கு முன்னாடி என் ரூமில் நான் கதை மாதிரி, அதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ்லாம் இப்போது ஒரு டிசி மோட்டர் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நான் படிச்சுட்டு அப்படியே கதையாக சொல்லுவேன். சூப்பராக சூப்பராக புரிஞ்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மொழி, அந்த சிந்தனை மொழியிலே அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா இதுதான் தாய்மொழி கல்வியோட சிறப்பு. நான் இந்த இடத்துல இருந்து தான் நான் வந்து சீமான் அவர்கள் சொல்கிறத, இப்போ இங்கிலீஷ் ஆங்கிலம் எதிர்க்கக்கூடிய மனிதராக சீமான் அவர்களை பார்க்குறீங்களா, நான் ஆங்கில வழி கல்வியில் படித்தவன் தான். ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து அந்த பசங்கள்ட்ட எவ்வளோ குவிஞ்சு கிடக்குது. அவன் மாரியப்பன் ஒரு பையன் படிப்பான், அவன் வந்து இப்போது ரயில்வேஸில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கிராமத்தில் இந்த கபடியோட விஷயங்கள்லாம் அவங்க கூட சேர்ந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். கங்கை கொண்டான்லேருந்து வருவாப்புல ஊரில் ஒரு வாட்டி அவன் ஒரு தலையாரியோட மகன் சொடல முத்து அப்படி சொல்லி, எனக்கு சீமான் அண்ணா பார்க்கும்போதெல்லாம் சொடல முத்து ஞாபகம் தான் வரும். தம்பி இப்போ கல்ஃபில் இருக்காப்புல. எனக்கு சீமான் அவர்கள் சொல்கிற பல விஷயங்களை என்னால் ஏன் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, என் கூட படித்த பசங்க அந்த மாதிரி அவர் யார் யாருக்காக நிற்கிறாரோ, யாரை ரெப்ரசன்ட் பண்ணி நிற்கிறாரோ அந்த மாதிரி பசங்களுக்கு கூட படித்தவன். நான் கரு கரிசு காட்டில் முயல் வேட்டைக்கு போகிறதுலேருந்து, அந்த நாய் வச்சுக்கிறதுலேருந்து, அந்த மாதிரி அந்த மண்ணோட வளர்ந்து வந்து அந்த கருவக்காட்டிலேருந்து வந்து அந்த மாதிரி பசங்களுக்கு கூட படித்தவன் நான். சொடல முத்து அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இன்னைக்கு சீமான் அவர்களை பார்க்கும்போது எனக்கு சொடல முத்து ஞாபகம் தான் வரும். நாட்டுப்புற பாட்டு பிரமாதமாக பாடுவாப்புல. அப்புறம் அந்த ஒரு உருத்து இருக்கும், ஒரு ஒரு அந்த கிராமத்துக்கே உண்டான வீரம் அது இது எல்லாமே, அந்த மண்ணுக்கே உண்டான வீரம் அது இதெல்லாம் இருக்கும். ஆள் சி ஆள் சின்னதாக இருப்பான், சல்லியாக இருப்பான், ஒல்லியாக இருப்பான். கபடி அப்படியோட பறப்பான் காற்றுல மாரியப்பன் இவனுக்கெல்லாம் சொல்ல முத்துலாம் கங்கை கொண்டான ஊர். அந்த அந்த இடத்துல இறங்கி பஸ்லேருந்து அவன் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட்டு அந்த கிராமத்துலேயே, அந்த கிராமமே அவனை கொண்டாடும். அப்படிங்கும்போது நான் எனக்கு இந்த வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த இடஒதுக்கீடை எப்படி இந்த அரசியல் கட்சிகள் பயன்படுத்துது, இந்த இடஒதுக்கீடை வந்து ஒரு ஓ உன் ஓட்டு மொத்தம் எனக்கு இப்போ கூட்டி எனக்கு செஞ்ச அப்படின்னா ஒரு ஒரு ஜாதி சங்கத்தில் உங்கள் உங்கள் ஆட்கள் ஓட்டெலாம் எனக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னா உங்களுக்கு இதை செய்கிறேங்கிற இடத்துல தான் இந்த இட இந்த இடஒதுக்கீடு இன்றைக்கி வச்சுருக்காங்கன்றதான் என்னோட பார்வை. உரிமைகளை உங்களுக்கு தராமல் உங்களுக்கு அந்த சலுகைகளாக நீங்கள் இதெல்லாம் எங்களை எனக்கு செஞ்சால் உங்களுக்கு வர யதார்த்தமாக வர வேண்டிய உரிமைகளை தடுத்துட்டு அது அவங்களோட பொலிட்டிக்கல் கெயின். அதாவது இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் இந்த இடஒதுக்கீடு எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நான் பார்க்குறேன்னா, அவங்களோட பொலிட்டிக்கல் கெயினுக்காக இதை மெனிப்புலேட் மக்களை வந்து மெனிப்புலேட் பண்ணுறது, அவங்கள வந்து அந்த மொத்தமாக ஒன்றிணைய விடாமல் குழு குழு குழுக்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செஞ்சு, இப்போ எடப்பாடி செஞ்சார் இல்லை, வன்னியர் அவர்களுக்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கரெக்டாக எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முந்தின நாள் கொடுத்துட்டு அந்த எலெக்ஷனுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக மட்டுமே இந்த இடஒதுக்கீடு கொடுத்தார்ல, அப்படியா கொடுக்க அப்படியா உண்மையிலே செய்ய வேண்டியது? உண்மையிலே யார் யாருக்கு என்னென்ன போய் சேரணுமோ அதை வந்து இயற்கை நீதியின் அடிப்படையில் அவங்க எவ்வளோ எண்ணிக்கை இருக்காங்க, அவங்களுக்கு எது எவ்வளோ வாய்ப்புகள் இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, இனிமேல் எவ்வளோ வாய்ப்புகள் இருந்தால் இந்த சமூகம் முன்னேறி வர முடியும், ஒரு கீழ்த்தட்டு நிலையில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் மக்கள்லேயே இடையில எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், நிறைய பேர் வந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க, நிறைய பேர் அதுக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு இன்னும் படித்து மேலே போ, அப்படி பலப்பட்ட சமூகங்கள் இருக்கும். அது கிரேடியன்ட் கண்டிப்பாக ஒரு சமூகங்களுக்குள்ளே இருக்கும். நம்ம என்ன கேட்குறோம் மாரி செல்வராஜ் பாரஞ்சித் அவர்கள்ட்டலாம், இந்த இடஒதுக்கீட்டில் படித்து போனாங்கல்ல, படித்து இந்த அரசு வேலைகளில் போயிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நேர்மையாக அந்த கவ இந்த கவர்மெண்ட்டை செயல்படுறதுக்கு உண்டான என்ன ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க? அரசு ஏன் இன்னும் வந்து மேல் அட்மினிஸ்ட்ரேஷனை ஊழலாக இருக்குது? ஐம்பது வருஷ காலமாக நீங்கள் கலைஞர் செஞ்ச புரட்சி, ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச புரட்சி, அம்மா உணவகத்திலேருந்து உங்களுக்கு பல இடஒதுக்கீடுலேருந்து இவ்வளவு சலுகைகள்லேருந்து உங்களுக்கு லேப்டாப்லேருந்து சைக்கிள்லேருந்து படிக்க வச்சு படிக்க வச்சு படிக்க வச்சு கொண்டு வரணும்னு சொல்கிறீங்களா? இவங்க படிக்கவங்கலாம் தனியார் கம்பெனியில் போய் அவனை ஊழல் பண்ணுறதில்ல. எப்படி அரசில் இருக்கும்போது மட்டும் இந்த இடஒதுக்கீட்டில் படித்து உள்ளே போனவங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கவங்க எப்படி தொடர்ச்சியாக இந்த மேல் அட்மினிஸ்ட்ரேஷனை சகிச்சுக்கிட்டு இருக்காங்க? இந்த இடஒதுக்கீட்டில் இருக்கிறவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போனவங்க தானே, இவங்க எப்படி இந்த இந்த நேர்மையை கொண்டுட்டு இவங்களால இந்த இந்த அரசுக்குள்ள இதை கேள்வி கேட்க முடியாமல், இப்போ நீங்கள் தேவேந்திர குல சமூகத்தை வந்து அவ்வளோ பெருமைப்படுத்துறீங்க, அவங்க அவ்வளோ தூரம் ஒரு அவங்களோட நியாய தர்மங்களை எடுத்து சொல்கிறீங்க, அவங்களோட வழிகளை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இவங்க அடுத்து படித்து போய் உள்ளே போய் இந்த ஒவ்வொரு சமூகம், நான் அந்த ஒரு சமூகத்தை மட்டும் சொல்லலை, எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களும் இந்த கல்வி, இந்த படித்த கல்வி வந்து அவனை என்னவா மாற்றிருக்கு, ஒரு இந்த இந்த சமுதாயத்துக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சிஸ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒருத்தனா மாற்றி விட்டுருக்கான்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதானே. இன்னுமே அது மாறல இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து இருந்ததை விட இப்பவும் கரப்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கமிஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இதை அப்படியே யார்கிட்ட இதை பேசினாலும் இதை பற்றி பேசாத, இது இது வந்து இப்போது அதிமுக வரணும் வரணும்னு சொல்கிறவங்களும் அப்படியே அந்த ஊழலுங்கிற ஃபேக்டர் தள்ளி வச்சுட்டு தானே அதிமுகவை வந்து பேக் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மதவாத சக்தி ஒன்று கூட வச்சிருக்கிற அதிமுகவை கூட கூட விஜய் போயிடலாம், ஆனால் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒழிக்கணும்னு நிறைய பேர் இப்போ பிளான் பண்ணுறாங்க. ஒரு இருதுருவ போட்டி வந்துருச்சா நாம் தமிழர் கட்சி சீனில் இருக்காதுன்றெல்லாம் பேசுகிற ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல. அது நடக்குதா நடக்காதாங்கிறது வந்து நம்ம தேர்தலில் பார்ப்போம். அதுக்குண்டான வியூகங்கள்லாம் கரெக்டாக அமைச்சா தான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் போயிட்டுருக்காரு. ஆனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த இடத்துல இது எப்படி இவங்களால முடியுது? இதை வந்து ஒரு அப்போ இதில் என்னன்னா, இந்த திராவிடங்கிற ஒரு கோட்பாடாக செயல்படுது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ஒரு திராவிட கட்சியாகவே இருக்கணும். இவங்களுக்கு அது எவ்வளோ தூரம் மேல் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லை அதில் மக்களுக்கு அநீதி நடக்கிறது, இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்லேருந்து சாராய சாவுலேருந்து ஒரு ஒரு பேட் எக்ஸாம்பிளுக்கெல்லாம் ஒரு இன்சென்டிவ் கொடுக்கறதுலேருந்து எவ்வளவோ விஷயங்களை வந்து தாறுமாறாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இது எப்படி இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, எதன் அடிப்படையில் இந்த சிந்தனை சிற்பிகளும் கருத்துருவாக்கிகளும் இதை எப்படி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க? அப்போ எல்லாருக்குமே ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குது. இந்த மக்கள் பக்கத்துல நின்று பேசுறதுக்கு, அவங்களோட பிரச்சனைகளை பேசுறதுக்கும், அவங்க வாய்ப்புகளை மறுக்கப்படுறவங்களை பேசுறதுக்கும் இங்கே அதிகமாக ஆட்கள் இல்லை. இந்த இடத்த தான் ஃபில் பண்ணணும். என்கிட்ட கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. நான் எனக்கு ஒரு நம்ம ஆட்கள் மேலே தான் கோவம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நம்ம ஆட்கள் மேலே என்ன கோவம் அப்படின்னா, ஏய் இணையத்தில் அரசியல் பண்ண வந்த மொத தலைமுறை நாம் தமிழர் கட்சி குடும்பம் தான். நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் தான் இணைய இந்த அதிமுக திமுகன்ற கட்சியை they were dragging their feet literally. உங்களுக்கு ச ஆடி விழப்போகிற நிலைமையில ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் மறைந்ததுக்கப்புறம் அந்த கட்சிகள்லாம் அப்படி கொலாப்ஸ் ஆகிற நிலமையில ஆன்லைனில் வந்து அவ்வளோ தூரம் ஃபோர்ஸாக வந்து ஒரு பெரிய கூட்டம் எந்திரிச்சு வந்தது. இப்போ சீமான் அவர்களை பிரிவினைவாதின்னு பிராண்ட் பண்ணுறவங்கலாம் ஒன்று சிந்திச்சு பார்க்கணும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிஞ்ச ஒரு கட்சி, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, இந்த கொள்கையை வந்து சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி தேர்தல் ஆணையத்தில் என் கொள்கை என்ன, கணக்கு என்ன எல்லாத்தையும் காமிச்சு லீகலாக நிற்க ஒரு கட்சி. இந்த கட்சி நீங்கள் எப்படி பிரிவினை பிரிவினைவாத கட்சியை நீங்கள் பிராண்ட் பண்ணுவீங்க? அப்படி அல்ல, மக்கள் சேர்றான். அப்போ இந்த மக்கள் வந்து இந்த கட்சியை திரும்பாமல் ஒரு இருக்கிறதுக்கு இடையில என்னென்ன இடையூறு, என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணுறோமோ அதுக்கு நிச்சயமாக ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள்ட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீ ஆரம்ப காலத்தில் பழனி பாபா சொல்லுவார்ல, ஒரு நாலு வார்த்தை பாசமாக பேசிட்டேன்னா அவன் பின்னால் போயிடுவான்டா அப்படின்னு. அப்படி தான் நீங்கள் ஒவ்வொருத்தரையாக வளர்த்து விட்டீங்க. வளர்த்து விட்டதெல்லாம் பிரச்சனை இல்லை, அப்போ கூட உங்களுக்காக இந்த கொள்கைகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க உதவி பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து மாறுறாங்க, அவங்க நிலைப்பாடுகளை மாற்றுறாங்கன்னு தெரிஞ்சு உங்கள் நிலைப்பாடுகளை நீங்கள் இன்னும் மாற்றாமல் இருக்கீங்க. நம்மளை எதிர்த்து பேசக்கூடிய எல்லா சேனல்லையும் தான் இது வரைக்கும் எதிர்த்து பேச ஆரம்பிச்ச சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லா சேனலும் வளருது. அப்போ இந்த மார்க்கெட் யூடியூப் மீடியாவில் இருக்கிற வரைக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வரவன் என்ன பண்ணுவான்? சீமானை எதிர்த்தாதான் பணம் சம்பாதிக்க முடியும்னு நினச்சா அந்த அந்த பிளாங்கை தானே கையில் எடுப்பான், அந்த நரேட்டிவ் தானே கையில் எடுப்பான். அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ சீமானை ஆதரிச்சா வளர முடியும், சீமானை ஆதரிச்சா காசு கிடைக்கும், சீமானை ஆதரிச்சா இப்போ ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு உருவாக்க வேண்டியது யாரு? மக்கள் தானே. சீ இந்த கொள்கையை ஆதரிக்கிறவனை தூக்கி விட வேண்டியது மக்கள் தானே. சீமானவர்களாக தூக்கி விட இந்த கொள்கையை ஆதரிச்சா சீமானவர்களாக வந்து அவர் அவர் வீட்டில இருந்து கொண்டு வந்தால் எலிவேட் பண்ணுவார். மக்கள் தானே இந்த கொள்கை இந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய மக்கள், இந்த கொள்கை நிறைவேறணும், இந்த கனவு நிறைவேறணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த கொள்கை சார்ந்து நிற்கக்கூடியவங்களை வந்து எலிவேட் பண்ணணும், அப்லிஃப்ட் பண்ணணும். நீங்கள் அதுக்கு நேர்மாறாக அந்த கொள்கையை எதிராக நிற்கிறவனை அப்லிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கொள்கையை தூக்கி பிடிக்கிறவனை விட்டுறீங்க. அது நம்ம தப்பு. சீமானவர்கள் பதினஞ்சு வருஷமாக எப்படி வந்து நான் இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு வந்து ப பிணங்களே எந்திரிச்சு வந்திருக்கும், தமிழினம் தான் இன்னும் எந்திரிக்கலன்னு சொல்கிறாரோ, அது ரொம்ப உண்மையான விஷயம். நம்ம தமிழினம் வந்து என்ன சொல்கிறது, அந்த அவர் சொல்லுவார்ல, வில்லுப்பாட்டு கேட்டு கலா அந்த அந்த கூத்துக்கள்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கு அந்த அந்த ட்ராமா தேவைப்படுது. என்ன சொல்லியிருக்கான் அவன் வந்து நம்மளை பற்றி என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத வந்து அந்த எதிரில் எதிர் விமர்சனத்தை வைக்கிறவன்ட்டே கேட்டு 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 பழகி போச்சுன்னு நினைக்கிறேன். பாசிட்டிவாக இருக்கக்கூடிய, அதாவது தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் சொல்கிற கருத்துக்களை மட்டும் கேட்டுட்டு அந்த அந்த பிளேயர் சொல்கிற கருத்துக்களை கேட்டுட்டு அதுக்கு எப்படி வாதத்தை எடுத்து வைக்கலாங்கிற வாசிப்பையும் தேடலையும் அதிகப்படுத்தாமல் புரளி பேசுகிறவங்க கதையே கேட்டு கேட்டு எல்லாரையும் வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. சீமான் அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா சேனலும் பெரிய வளர்ச்சி அடையுது. அது எப்படிங்கிறத நமக்கு புரியலை. அப்போ ஆரம்ப காலத்தில் கொடுத்த ஆதரவுகளெல்லாம் விளக்க முடியல. உங்களுக்கு ஒரு நொடி உங்களால் முடியல அப்படின்னா சீமான் அவர்களை வந்து நம்ம மக்கள் இன்னும் திரும்பி பார்க்கலங்கிறதுல வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நம்மளே ஒன்றும் பண்ணலை, அவர் சொல்கிறத வந்து பின்பற்ற பின்பற்றலை. அப்போ மக்கள் ஏமாத்திரம். சிந்திச்சு பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.